Hi all, praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவாதி தேவன், ராஜாதி ராஜா பெரிய பெரிய நன்மைகளை உங்கள் வாழ்க்கையில செய்வாராக. இயேசுவின் நாமத்தில் இந்த காலை வேளை உங்கள் யாவரையும் என் மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதிக்க எனக்கு அதிகாரம் உண்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. என்ன அவர் தான் சொல்லியிருக்காரு, நீ யாரை ஆசீர்வதிச்சாலும் நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை அளவில்லாமல் இந்த புதிய நாளில் ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன். வாங்க தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். பிலிப்பியர் எழுதின நிருபம், அதாவது பிலிப்பியர் புஸ்தகத்துல 4:13 வசனம் இவ்வண்ணமாக சொல்லுது. பவுல் என்கின்ற உன்னத உத்தமர் சொல்றார், கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அவர் ஏன் அப்படி சொல்றாருன்னா, கிறிஸ்து மட்டுமே அவருக்கு பலனா அவர் நினைச்சிட்டு இருந்தாரு. கிறிஸ்து அதே மாதிரி அவருக்கு பலன் உள்ளவராக பலனாய் அவர் இருந்தாரு. இன்னைக்கு இந்த கால வேளையில கூட உங்களுக்கு பலன் இல்லை, ஏதாவது என்ன உங்களால பண்ண முடியல, செய்ய முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப வேற மாதிரி இருக்கு, என்ன பண்றது அப்படிலாம் நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்படிலாம் நீங்க யோசிச்சீங்கன்னா நீங்க ரொம்ப வீக் ஆயிடுவீங்க. நீங்க அப்படி யோசிக்க கூடாது. நீங்க யோசிக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை உங்களுக்கு ஜெயத்தை கொண்டு வந்துடும். இந்த நீங்க யோசிக்கிற ஒரு வார்த்தை உங்க வாழ்க்கையில இன்னைக்கு இந்த புதிய நாள்ல விடுதலை கொண்டு வந்துடும். நீங்க இந்த உலகத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு சக்தி, அதாவது எதிரான சக்தி ஒண்ணு இருக்கு, தீய சக்தி. அந்த தீய சக்தி கிட்ட போயிட்டு, அதாவது நீங்க என்னால ஐயோ நான் இப்படி ஆயிட்டேனே, ஐயோ நான் அப்படி ஆயிட்டேனே, ஐயோ நான் இப்படி அப்படி இப்படி நீங்க யோசிச்சீங்கன்னா அது ரொம்ப சந்தோஷமாயிடும். இன்னும் பல விதமான பலவீனங்களை உங்களுக்கு கொண்டு வந்துடும். இன்னொன்னு, நீங்களே அப்படி யோசிக்கும் பொழுது உங்க உடம்பு, உங்க மனசு எல்லாமே கூட பலவீனமாக மாறிவிடும். நீங்களும் நானும் ஆராதிக்கிற கிறிஸ்து என்கின்ற உன்னத தேவன் மிகவும் வல்லமை உள்ளவர், மிகவும் பலனுள்ளவர், மிகவும் மகத்துவம் உள்ளவர், மிகவும் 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 அவர் பூட்டுனா யாரால திறக்க முடியாது, அவர் திறந்தா யாரால பூட்ட முடியாது. தெரியுதுங்களா? இருக்கிறத இல்லாத மாதிரி செய்வாரு, இல்லாத இருக்கிறத இருக்கிற மாதிரி செய்வாரு. ஸோ நீங்க சொல்ல வேண்டியது உங்க கஷ்டங்கள் நேரங்கள்ல, உங்களோட எல்லா காரியங்கள் நேரங்கள்ல, உங்களோட வேதனைகள் மத்தியில கூட நீங்க சொல்லக்கூடியது ஒரு காரியம் உங்களால செய்ய முடியல, அந்த நேரத்தை கூட நீங்க உங்களை நீங்க அந்த வார்த்தையினால நீங்க சொல்லும் பொழுது நீங்கள் ஆறுதல் அடைந்து தேவனுடைய வல்லமை உங்களுக்குள்ள புகுந்து நீங்கள் பெரிய காரியங்களை செய்வீங்க. ஒண்ணு மாத்திரம் சொல்லணும், சரியா? கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எத்தனை பேருக்கு புரியுது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. சில மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய politicians like councillor, MLA, police, அவங்க இவங்கெல்லாம் இருக்கிறத வச்சுட்டு எனக்கு அவங்க இருக்கிறாங்க நான் செஞ்சிடுவேன், இவங்க இருக்கிறாங்க செஞ்சிடுவேன், எனக்கு நம்மளுக்கு அவங்கெல்லாம் கிடையாது. நமக்கு வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொந்தமா இருக்கிறாரு, நமக்கு பலனா இருந்திருக்கிறாரு. பவுல் ஒரு இடத்துல சோகமா அவர் அநேக வேதனைகளை சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, என் கிருபை உனக்கு போதும்டான்னு. இன்னைக்கு நானும் சொல்றேன், ஆண்டவருடைய கிருபை உங்களுக்கு போதும். நீங்க சோர்ந்து போகிற நேரத்துல அந்த ஒரு வார்த்தை சொல்லி பாருங்களேன், எனக்கு எல்லாவற்றையும் செய்து முடிக்க கிறிஸ்துவுடைய பலன் எனக்கு இருக்குது நீங்க சொல்லும் பொழுது அந்த நொடி பொழுது நம்பிக்கை விசுவாசம் அதிகரித்து அப்பொழுதே உங்களுக்குள்ள இயேசுவோட பலன் வந்து நீங்க பெரிய காரியங்களுக்குள்ள நீங்க போயிடுவீங்க. எது நடக்கல, எது நடக்க முடியல, எது நடத்த என்னால ஆவல நீங்க நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடத்தி முடிச்சிடுவீங்க. நான் ஒன்று சொல்லிட்டா, உங்களால மட்டும்தான் மேல வர முடியும். சரியா? இவ்வளோ ஒருவேளை இந்த காலை வேளை நீங்க ஒரு பலவீனமா இருக்கிறீங்க, இல்ல ஒரு கஷ்டத்துல இருக்கிற ஒரு இதுல இருக்கிறீங்களா, உங்களாலதான் நீங்க வந்தீங்க. அதே மாதிரி உங்களால நீங்க மேலே ஏறி வந்துடுவீங்க. நீங்க சொல்ல வேண்டியது, கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமென். நான் கூட அநேக நேரத்துல எனக்கு பலவீனமா இருக்கிற நேரத்துல நான் யோசிப்பேன், ஆமா நான் ஏன் பயப்படணும், எனக்கு வானத்துக்கும் பூமியத்துக்கும் தேவனா இருக்கக்கூடிய அவர் என் கூட இருக்கிறாரு, நான் அவர் நாமத்தினால எதை வேணாலும் செய்வேன், அவர் எனக்கு பலனா இருக்கிறாரு, வேற எனக்கு யார் வேணும் அப்படின்னு பொழுது நான் அப்படியே நானே தேற்றிக்குவேன். சில நேரங்களில் கார் டிரைவ் பண்ணும்போது நான் ஆண்டவர்கிட்ட அந்த வார்த்தை கேட்டு நான் ஜெபம் பண்ணும்போது என் ஆண்டவர் அப்படியே என் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறத நான் உணர்வேன். அப்படியே எனக்குள்ள புதிய பலன் வந்துடும். அப்படியே சோர்ந்து போயிடுவேன் இந்த ஊழிய நேரத்துல. நான் இந்த ஊழியத்துல தான் அநேக காரியங்கள் பயங்கரமான காரியங்கள் நடந்துட்டு இருக்கு இல்லையா? தீய சக்திகளால் நடக்க முடியாது இல்லை, என்ன ஏதாவது ஒரு சோர்வுபடுத்துறதுக்கு ஏதாவது ஒரு காரியம் அப்ப அப்படியே போய் கார்ல உட்காந்துட்டு அப்படியே நான் இந்த வசனத்தை சொல்லி ப்ரேயர் பண்ணும்பொழுது அப்படியே ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறத நான் பார்ப்பேன். அப்படியே என் உச்சன் தலையில அப்படியே அவருடைய பலன் இறங்குறத பார்ப்பேன். அப்படியே ஒரு வார்த்தை எனக்கு கேட்கும், நான் இருக்கிற உனக்கு பலனா, நீ ஓடு, நீ போ, உனக்கு முன்பா நான் இருப்பேன், நீ செய்ய வேண்டிய காரியத்தை நான் செய்வேன், நீ செய்ய போகிற காரியத்துக்கு முன்பாக நான் இருப்பேன்னு சொல்லி ஆண்டவருக்கு பலன் கொடுப்பார். என் அன்பு பிள்ளைகள், இந்த காலவேளை அந்த தேவன் உங்களுக்கு கூட அப்படி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க, எவ்வளவு சோதனை, எவ்வளவு கவலை எது இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஏன்னா அவர் அந்த காரியத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார், அந்த அதிகாரத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். சரிங்களா? வாங்க ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாக இயேசுவே, இந்த வானத்துக்கும் பூமிக்கும் நல்லவரே, உம் நாமம் மகிமைப்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, சோர்ந்து போவாதீங்க. ஏசப்பா பலன் உங்களுக்கு இருக்குது. ஏசப்பா உங்களுக்கு முன்பாக பலனா இருக்கிறார். அவர் பலத்த கோட்டையா இருக்கிறார். எல்லாத்தையும் நீங்க மட்டும்தான் சாதிப்பீங்க, நீங்க மட்டும்தான் ஜெயிப்பீங்க. ஆமென். நம்ம மீண்டும் சந்திக்கலாம் நாளைக்கு. அதுவரை நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.